நீங்க யார் முத?
நீ யாரு முதல்ல?
நான் இடத்துக்குரியவன், நீங்க யாரு?
அப்ப நீ கேட்டிருக்கேன், நான் சொல்லணும்.
ஆமா,
என் பேரு என்ன தெரியுமா உனக்கு?
பேர் சொன்னாதான் தெரியும்.
நாரதர்.
நாரதர். இங்க என்ன வேலையா வந்தீங்க?
என்ன வேலை பார்க்க வந்திருக்கேன்?
ஆ, என்னைய அதையும் பார்ப்போமே, யார் வேலை பார்க்க?
உன்னை வேலை பார்த்து கொடுப்பேன், கொஞ்சம் பார்த்துக்குவேன், வேலை பார்த்து கொடுப்பேன். நான் எங்கேயும் போகக்கூடிய தகுதி படைச்சவன்டா.
எங்கேயும் போகண்டா.
பூலோகம், பூவர்லோகம், சுவர்லோகம், மகாலோகம், ஜனகலோகம், தவலோகம், சத்தியலோகம், அதலம், இதலம், சுதலம், திராதலம், மகாதலம், ராஜாதலம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய இங்க எதுக்கு வந்தீங்க? இவ்வளவு தூரம் போகும்போது இங்க எதுக்கு வந்தீங்கன்னா, ஆலோலம் சோ என்று சத்தம் கேட்டது.
ஆ சரி.
அந்த ஓம் என்ற பிரணவத்தின் மந்திரத்தை உச்சரித்து இங்கே பறவை விரட்டக்கூடிய பெண்ணை பார்க்க வேண்டும். ஏன்னா சாதாரண அந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்க கூடிய பெண்களை பார்க்க முடியாது. அப்படி ஆசிரியர் வழங்க வந்திருக்கேன்.
ஓ, ஆசி வழங்க. சரி சரி. எங்க இருந்து வரைய?
நான் வந்து மேலூர்ல வந்து வரேன்.
மேலூர் தான் ஆனைமலை, கோட்டாம்பட்டி, ஒத்தக்கடை. மேலூர்.
மேலூர்னா மேல் உலகத்திலிருந்து வரேன்.
மேலூலகம்.
எப்படி வந்தேன்?
எப்படி வந்தீங்க?
ககன மார்க்கமாக வந்தேன்.
ககன மார்க்கமானா வாடகை மட்டும் வரும் அந்த வண்டிக்கு.
எதுக்கு? பெட்ரோல் எவ்வளவு போடணுன்றியா?
ஆ
அதெல்லாம் கிடையாது. அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்தும் வசித்தும் என்று சொல்லக்கூடிய அஸ்தமா சித்துக்கள் எனக்கு தெரியும். நினைத்த மாத்திரத்தை நினைத்த இடத்துக்கு சேரக்கூடிய வல்லமை எனக்கு உண்டு. அதே மாதிரி சிறுசா பெருசாக்குவேன்,
சிறுசா நீங்களா?
பெருசா சிறுசாக்குவேன்.
அட சண்டாளத்தனமே சாமி, ஒரே ஒரு சின்ன ஒரு எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்.
என்ன உதவி? உதவி செய்யறது தான் நான் வந்திருக்கிறேன்.
பிறந்து ஒரு 25 வருஷம் ஆச்சுங்க.
நீ
ஆமாங்க, பிறந்ததுல இருந்து சிறுசாவே இருக்கு.
அதுக்கு
நீங்க கொஞ்சம் மனசு வச்சு கொஞ்சம் பெருசாக்கி விட்டீங்கடா.
உயர்வா கேட்பேன்னு பார்த்தேன். ஐயா எப்படி பாரு, அது அப்படியே தான் இருக்கு.
சிறுசா பெருசா கொண்டு சொன்னீங்களே.
அதாவது உலகத்திலேயே அணு ஔவையார் சொன்னாங்க, அணுவை துளைத்து ஈரில கடலை புகட்டி குறுக தரித்த குருணை.
ஆ சரி.
கண்ணுக்கு தெரியாத அணு. ஆனா அந்த அணுவை நான் நினைச்சேன்னா பெரிய மலையா உருவாக்கிடுவேன்.
ஓ ஆ சரி.
பெரிய மலை, உலகத்திலே இமய மலை. அங்கதான் கைலாயம் இருக்கு, அங்கதான் சிவபெருமான் இருக்காரு.
போக.
அந்த மலையை இப்படிக்கான ஆக்கி விடுவேன். உனக்கு அது மாதிரி நினைச்சுக்க.
ஓ
அப்படிப்பட்ட சிருஷ்டிக்கக்கூடிய பிரம்மனுடைய மகன் இல்லையா?
சரி சரி.
சிருஷ்டிக்கக்கூடிய ஒரு பொருளை உருவாக்குவது, ஒரு இடத்தை இடத்து மாறுவது, உருவம் மாறுவது, இந்த சித்துக்கெல்லாம் நான் கற்றிருக்கிறேன்.
ஆ உங்க அப்பா யாரு?
அதனால அதான் சொல்ல வந்தேன். பிரம்மா.
பிரம்மாவா?
ஆமா,
என்ன வேலை பார்க்கிறாரு?
படைக்கிறாரு.
படப்புண்டா வைக்க குளமா கள்ளக்கொடியா?
டேய் பட பட படப்புள்ளடா படைப்பு.
படப்புண்டைங்க இல்ல, படப்பு. ஆ படைப்பா,
உலகத்தில் உள்ள 84 லட்சம் சீவராசியும் படைக்கிறாரு.
எல்லாத்தையும் படிக்கக்கூடியவர்.
அப்படிப்பட்ட மைந்த நான் திருலோக சஞ்சாரி.
கஞ்சா வியாபாரியா?
சஞ்சாரினா உலகம் பூரா சஞ்சரிக்கக்கூடியவன்.
அப்ப எல்லாத்தையும் படிக்கக்கூடியவர் உங்க அப்பா தானா?
நான் ஞானி.
நான் நோனி.
பேசுறேன். நான் ஞானம் என்பது என்ன? சரிகை கிரிகை யோகம் ஞானம். இறைவனும் மனிதனும் ஒன்றாக கலந்து வாழ்வது.
ஓ,
அதுபோல இறைவனும் எனக்குள் இருக்கிறான், இறைவனுக்குள் நான் இருக்கிறேன். அப்படின்னா கூட உலகத்துல 84 லட்சம் ஜீவரை எங்க அப்பா தான் படைக்கிறார்.
எல்லாத்தையும் படிக்கக்கூடிய மண்ணை படைச்சது யாரு?
எல்லாத்தையும். அது எங்க அப்பா, எங்க அப்பா, அனைத்தையுமே எங்க அப்பா.
விண்ணை படைச்சது, புல் பூண்டு பூச்சியல் எண்ணெயை படைச்சது, எண்ணெயை படைச்சதுன்னு எண்ணெயை படைச்ச உங்க அப்பானா எங்க அப்பா அங்க நத்தம் சந்தைக்கு போயிட்டாரா?
அதான்டா எங்க அப்பா வேண்டா. கொஞ்சம் அறிவாத்தையும் பேசுறேன். என்னதான் சாப்பிடுற?
உங்க தான் சாப்பிட மாட்டேன்.
இல்லடா, என்னடா அவங்க சாப்பிடுறேன்னு.
என்ன சாப்பிட்றேன்னா கோனா பூனா சூனா திங்கிறேன்.
அது என்ன கோணா பூனா சூனா?
கொலக்கட்டை புட்டு சுண்டல்.
நான் என்ன சாப்பிடுறேன்?
நீங்க எதை சாப்பிட்றீங்க?
காற்றை சாப்பிடுறேன்.
காற்றை சாப்பிடுவீங்களா?
எந்த காற்று?
செத்த உட்காந்து வாயை திறங்க.
அசிங்கம் முடிச்ச வேலை. இவன் என்ன பண்றது? பிரணவாயு என்று சொல்லக்கூடிய உயிர் காற்றை நச்சு காற்றை மூச்சு காற்றாக மாற்றி தருவது மரம்.
ஓ,
அந்த உயிர் காற்றை சுவாசித்து வாழ்றவன். அதனால எங்களுக்கு உணவுலாம் கிடையாது.
ஆ,
ஆமா, உன்னை மாதிரி தெரு தெருவா ஐயா சாமி பிச்சை ஓடுங்கிட்டு போறது இல்லை.
நான் அப்படி கிடையாது.
போறது
அப்ப வந்து என்னைய படிச்சது உங்க அப்பான்ட்டாங்க இல்ல, அது ஏன் எப்படின்னு கேட்கிறேன்.
ஐயா, அது காரணம் இருக்கு, நிறைய பேர் உண்மைகள் இருக்கு உலகத்திலே.
என்ன காரணம்? ஆ,
கொஞ்சம் கொஞ்சம் நீதியை நான் சொல்றேன், தெரியாது மற்றவங்க எப்படி பேசுறாங்க தெரியாது எனக்கு. மற்ற நேரம்லாம் நான் வரும்போது அறத்தையும் தர்மத்தையும் கொஞ்சம் சொல்லிட்டு தெரிஞ்சு தான் போவேன். அதை சொல்லாமல அதை கேட்காம நீங்கள் போனீங்கன்னா நல்லா இருக்கு. உலகத்துல தோன்றிய எல்லாமே அழிஞ்சிடும். மனுஷனுக்கு அழிவு உண்டு.
உண்மைதான்.
ஒரு குறிப்பிட்ட காலம் அவன் வாழ்வேன், அழிஞ்சு போயிடுவேன்.
ஆமா ஆமா,
தோன்றிய மரம் அழியும், எல்லாமே அழிஞ்சு போயிடும்.
கண்டிப்பா
அப்ப எல்லாம் தோன்றிய எல்லாம் அழியும் என்றால் உலகத்தில் அழியாத ஒன்று இருக்கிறதா?
அழியாதது
இருக்கின்றது. உலகத்துல மூணுக்கு அழிவு இல்லை.
என்னது?
இறைவனுக்கு அழிவு கிடையாது.
ஓஹோ,
ஏன்னா ஆதியும் அந்தமும் இல்லாத அனாதியானவன். அவன் எப்ப தோன்றினா எப்ப மறைந்தான்னு கிடையாது.
ஆ,
அவனுக்கு அழிவு இல்லை. அடுத்து நம்ம ஆத்மா இருக்கு பாருங்க, இதுக்கு உயிருக்கு வேற ஆத்மா. இந்த ஆத்மாவுக்கு அழிவு இல்லை.
சரி,
பேர் உண்மை அறிவார்த்தவர்களே, உடம்புக்குத்தான் அழிவு. ஒன்று அவங்க அவங்களுடைய அந்த இனத்தின் சார்பாக ஒன்று எரிச்சிருவாங்க, இல்லை புதைச்சிருவாங்க. உடம்பு அழிஞ்சு போயிடும், உயிர் அழியாது.
உண்மைதான்.
அது ஆத்மா தங்கி இருக்கும். நல்லா வாழ்ந்து இறைவன் விதிப்படி நம்ம இறந்து போயிட்டோம்னா நேராக அங்கே போயிடுவோம். நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்றவாறு தண்டனை அனுபவிச்சு திரும்ப பூமிக்கு வருவோம். இடையில ஏதாவது தற்கொலை பண்ணிட்டா நம்ம இறைவன் கொடுத்த அந்த காலம் வரை இந்த பூமியிலேயே அலைவோமா. எப்படி அலைவோம்னு சொல்லியிருக்காங்க பேருண்மை. நம்ம விதி முடிகிற வரைக்கும், விதி முடிஞ்சு சாவது வேறு, விதி முடியிறதுக்கு சித்தம்டா. அப்போ அனுபவத்தை கொஞ்ச நாள் அனுபவத்தை நம்ம விட்டுறோம். அப்போ ஆனால் வாழ்ந்துதான் போகணும். அப்போ ஒரு மரம் மட்டை, அந்த பொங்க மரம் புளிய மரம் யாராவது உள்ளத்துக்குள்ளே போய் யார் உருவத்துக்குள்ளே போய் இருந்து அந்த அனுபவத்தை பெறுவோமா, பெற்றுதான் அப்புறம் உலகத்துக்கு போகணும். இறந்த மனிதன் பிறப்பு உண்டு, ஆன்மா அப்படியே தங்கி இருக்கும்.
அந்த வினைப்பயனுக்கு ஏற்றவாறு எங்க அப்பா உருவத்தை மட்டும்தான் கொடுக்குறாரு.
ஓ
தனு கரண புவன போகம் அப்படி. தனு என்பது என்ன? உடம்பு. கரணம் என்பது ஐம்புலங்கள், புவனம் என்பது உலகம், போகம் என்பது அனுபவிக்கிறது.
ஓ ஓ
அவன் என்ன பாவம் பண்ணானோ அந்த பாவத்துக்கு ஏற்றவாறு ஊரை கொடுத்து, உலகத்தை கொடுத்து, தாய் தந்தையரை கொடுத்து திரும்ப நம்ம அந்த பாவத்தை அனுபவிக்கிறோம். புண்ணியம் பண்ணவனுக்கு பிறப்பு உண்டு, பாவம் பண்ணவனுக்கு பிறப்பு உண்டு. ஒரு இறந்தவன் எப்படி பூமிக்கு திரும்ப பிறக்கிறோமோ ஒரு உண்மை ஆன்மீகம்.
எப்படி?
அதாவது இறந்த பிறகு திரும்ப அங்கே நரகம் சொர்க்கத்துக்கு ஏற்றவாறு அவன் அனுபவிச்சு திரும்ப பூமிக்கு எப்படி வரானா, மேகத்துல அந்த உயிர் கலக்குமா. மேகம் இருக்கு பாருங்க, அந்த மேகத்துல கலந்து மழை துளி வழியாக பூமிக்கு வரேன்ற அது பேர் உண்மை.
ஆமா,
அதுக்கு உயிர் வட்டம். அந்த உயிர் வட்டமா சுத்திக்கிட்டே இருக்கும், போகாது. உயிர் வட்டம் அது அந்த தத்துவத்துக்கு பேர். மேகத்துல கலந்து மழை துளி வழியாக உயிர் வருதான். வந்த பிறகு ஏதோ மரஞ்செடி கொடிகள் இருக்குல்ல, அது அதுல கலந்து அதுல காய்க்கக்கூடிய அந்த பழம் இருக்கு பாருங்க, அந்த விதைக்குள்ள ஊடாயிருக்கும் நம்ம உயிர் திரும்ப பிறகு.
காய்கள் பழங்கள். ஓ
அப்ப யாராவது திருமணமாகி இந்த மாதிரி இருக்கும்போது தம்பதி இருக்காங்களே, அவங்க அந்த பழத்தை சாப்பிட்டுற அவங்க உள்ளத்துக்கு அந்த ஆணுள்ள கலந்து அப்படியே அந்த பெண்ணோடு கலந்து அது குழந்தையாக திரும்ப வரும். இப்படி இதான் அந்த திரும்ப நம்ம பிறக்கிறது. இப்படி மாதிரி பேர் உண்மைகள் இருக்கு அறிவந்தவர்கள். அதனால நமக்கு நேரம் இல்லை பத்தலை. அதனால அது சரி. இப்போ ஏன் எங்கள் அப்பா வந்து படைக்கிறான்னு சொன்னீங்க, அதாவது எப்படி படைக்கிறார் அப்படின்னா இந்த பிண்டத்தை பிடிக்கிறாரு.
ஆமா. ஆ
உங்க அப்பா தங்கத்தை படைக்கிறார், சுருக்கமாக சொல்லிடு.
சரி.
அதனால இந்த பிறந்த கண்டத்துல நீ வந்து முந்தமா பிறக்கிற ஊரறிய செய்யறது ஒருத்தருக்கும் தெரியாம
ஆ எங்க அப்பா? அப்பா ராத்திரி 1 மணிக்கு மேல வருவாரா?
இல்லடா அனுக்கிரகம் செய்கிறார். பண்டு முளைப்பது அரிசியானாலும் விண்டு உண்மையானால் முளையாதாம் கொண்ட பேர் ஆற்றல் உடையாருக்கு ஆகாத அளவென்று விக்கா உக்கா வித்தா விப்போ விட்டா நட்டா சுட்டூர் புக்கா ரிக்கா இத்தா சைப்பாடு விட்டு விட்டடிப்போ வைப்பி நிப்பீர் அக்காட போய் தொக்காட போய் எப்பாடத்தின் வைப்பாட போய் நெக்காடக்கா நத்தாட போய் நெக்கா நெக்கா நச்ச.
அந்த மைக்கை அமர்த்திருங்க. இவ்வளவு நேரம் மரியாதையை எவ்வளோ பேசிப்புட்டு ஒக்கா நோத்தாளின்டா இப்படி ஒக்கா ஒக்கா நோத்தாளி.
இல்லடா, அது பேர் உண்மையான ஒரு வெண்பா. விக்கா உக்கா அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அது பொருள் இருக்கு, நிறைய பொருள்.
என்ன பொருள் இருக்கு?
இந்த உயிர் எப்படி பிரியுமா உடம்பு விட்டு அப்படி விக்கல் மூலம் பிரியுமா. அப்ப உடம்புக்குள்ள உயிர் இருக்கிறதே உடம்புக்கு மதிப்பு, இல்லைன்னா எப்பட தூக்கி அடக்கம் பண்றேன்.
ஓ
அப்ப உடம்பும் இணைந்து போகிறது, உயிரும் போயிருது. அப்ப உடம்பையும் உயிரும் பெருசா நினைக்காத வாழ்ற காலத்துல நல்லதே நினை, நல்லதே செய், நல்லவரோடு இணைங்கு, அது மாதிரி நற்செயல்களை செய், அறத்தையும் தருமத்தையும் செய் அப்படின்றதுனால அந்த தத்துவம் நான் சுருக்கமாக சொல்லிட்டேன் அந்த பெண்பாவுக்கு. அதனால வந்து அதுபோல இந்த உலகத்துல படைக்கிறார் எங்க அப்பா.
சரி சரி. உங்க அப்பா படிக்கிறாரு. உங்க அம்மா யாரு?
கலைவாணி.
களவாணி மயனா?
திருட்டு பிள்ளை வெள்ளை கலை உடுத்து வெள்ளை படி கொண்டு வெள்ளை கமலத்தில் விற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரி ஆசனத்தில் வைத்த தாயே, கலை பேச்சு கவிதை இசை பாட்டு இதுக்கெல்லாம் காரணம் எங்க அம்மா. எங்க அம்மா வந்து உன் வாயில குடியிருக்கா,
உங்க அம்மா வந்து என் வாயில இருக்காங்க.
நாவுல.
நாவுல இருக்கிறதுக்கு இது என்ன கக்கூ சாண்டி கேக்கு?
வாய் நீ பேசுறது பெரிய விஷயம் இல்லை.
ஆ
எல்லாரும் தான் பேசுது. பேசாதது ஆடு மாடு, பேசுறவன் மனுஷன், அது இறைவன் கொடுத்த கொடை. பேசுறதுன்னா சும்மா பேசுறது இல்லை, அறிவுபூர்வமாகவும் பேசணும், சிந்தனையாளராக பேசணும், நல்ல நற்கருத்துக்களை பேச வேண்டும். அது மாதிரி நீ நல்லா பேசுறீங்கன்னா அதுக்கு காரணம் என்னுடைய தாய் உன் நாவில் குடியிருக்கு. அந்த கலை கல்விக்கு அதிபதி.
ஓகோ, அப்ப எல்லாரும் பேசுறதுக்கு காரணம் உங்க அம்மா தான். உண்மைதானே? மாற்றம் இல்லை. நிச்சயமாக சத்தியமாக எல்லாரும் பேசுற காரணம் உங்க அம்மா தான்.
உண்மையாக நேர்மையாக. ஆமா
ஒரு சில ஊர்கள்ல, ஒரு சில வீட்டுல, ஒரு சில நபர்கள் வாய் பேச முடியாத ஊமையா பிறந்துறாங்களே, அப்ப என்ன உங்க அம்மா லீவ்ல இருந்தாங்களா?
இல்லப்பா, அது வினைப்பயன். முற்பிறவியில் அவன் செய்த பாவ புண்ணியத்தை இப்பிறவில் ரொம்ப வாய் பேசணும்னு வச்சுக்க, அடுத்த பிறகு நீ ஊமையாத்த பிறப்பு தெரிஞ்சுக்க. ரொம்ப வாய் பேசக்கூடாது. பெரியவங்களை மதிக்காம பாப்பா வாயின்றது போடான்றது இவன் ஒரு ஆளுன்றது, இப்படி பெரியவங்களாம் உயர்ந்தவங்களாம் அப்படி பேசணும்னு வச்சுக்க, அடுத்த பிறகு ஊமையாக படைச்சிருப்பேன். அப்போ முற்பிறவியில் ஏதோ பண்ணியிருக்கேன், வாய் பேசியிருக்கேன், ரொம்ப தவறாக திட்டியிருக்க வச்சிருக்க அப்படின்போது ஊமையா, அது வினைப்பயன். அதனால தான் சில பேர் ஊமையாக இருக்கிறாங்க. அதான் பட்டினத்தார் சொல்வார், என்னால் ஆவது ஒன்றும் இல்லை இனி என் தெய்வமே, உன் செயலே செயல் என்று உணரப்பட்டேன். இந்த ஊனெடுத்த பின் செய்த தீவனை யாதொன்றும் இல்லை, பிறப்பதற்கு முன் செய்த தீவனையோ இங்கன வந்து மூண்டதுவே. இப்பிறவியில் நல்லவராகத்தான் இருப்பார். பாருங்களேன், பெரியவர் நல்லவங்களா இருப்பார், உயர்ந்தவராக இருப்பார், அறக்கருத்துக்களை பேசுவார், தர்மத்தோடு இருப்பார், நல்ல உதவியெல்லாம் செய்வார்.
ஓ
ஆனால் அவர் கஷ்டப்படுவார், துன்பங்கள் அடிப்பார், மனவேதனை அடிப்பார். அப்போ நினைப்பார், நான் நல்லது தானே செய்கிறேன், அறங்கள் செய்கிறேன், தர்மம் செய்கிறேன், அள்ளி கொடுக்குறேன், நீதியை சொல்கிறேன், எல்லாம் சொல்கிறேனே, ஒழுக்கத்தோடு வந்துடுறேன், எனக்கு ஏன் கடவுளே இப்படி துன்பத்தை கொடுக்குறேன்னா, முற்பிறவியில் செய்த பாவத்தை இப்பிறவியில் அனுபவிக்க. இப்பிறவியில் அவர் இந்த புண்ணியங்களை செஞ்சதுன்னா அடுத்த பிறவியில் அவர் நல்லா இருப்பார்.
ஓ,
ஒரு விளக்கு இருள் வருவதற்கும் விளக்கேற்ற முடியும். யாராவது இருட்டுல போய் விளக்கேற்றுமா? 6 மணி அப்போது இருட்டு வரப்போதுப்பா லைட்டை போடுறான்றான். இருள் வருவதற்கு முன்னாடி நம்ம விளக்கப்படுவது போல அடுத்த பிறவிக்கான பிறவி நல்ல முறையை அமையணுமா, இப்பிறவியில் நீங்க அறத்தையும் தர்மத்தையும் செஞ்சுவாங்க. இப்படி பெரியவங்களை வணங்கி கொண்டு இப்படி நீதியை நம்ம ஆன்மீகம் நிறைய பேசுவேன்னு இருந்தா கூட, நீங்க யாரு?
நான் வந்து யாருன்னு கேட்டீங்கன்னா நான் ஆம்பளை ஆள்தேன்.
சோதிக்கவா?
சோதிச்சு பாருங்க வேணும்டா.
ஆம்பளைனா என்ன மையில மீசை போட்டு வந்திருக்க நீ ஆம்பளைன்ற?
ஆம்பளைன்னா ஆம்பளை தான். என் பொண்டாட்டி சத்தம் போட்டா அதனால வந்து மயில ஓட்டிருக்கேன்.
எங்க சத்தம் போட்டா?
வாயில முத்தம் கொடுக்கல மசிரா குத்துன்ட்டு அதை எடுத்துட்டு இப்போ மயில வரைஞ்சிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? ஆம்பளை.
ஆம்பளை தான்.
ஒரு ஆண் மகன்னா யார் ஆண் மகன் சொல்லுவாங்க?
யார?
மீசை வச்சிருந்தா ஆண் இல்லை.
ஆ
ஆண் என்பவன் என்ன வீர வேணும், விவேகம் வேணும், எல்லாம் இருக்கா அவன்கிட்ட?
வீரம் இருக்குல்ல? ஆமா இருக்கு இருக்கு.
அப்ப நீ ஆம்பளை.
ஆம்பளை.
சரி, அப்ப அந்த பொம்பளை யாரு? ரெண்டு பொம்பளை பிள்ளைய தள்ளிட்டு
அது ஒண்ணுக்கு 2 பேர் உள்ள இருக்காங்க.
வந்துருக்கீங்க.
தள்ளிட்டு வரல, கூட்டிட்டு வந்திருக்கோம்.
கூட்டிட்டு எங்க கூட்டிட்டு போக போற?
எங்கேயும் கூட்டிட்டு போல, காவலை காத்துக்கிட்டு இருக்கோம்.
எதுக்கு பொம்பளை பிள்ளை வீட்டுக்குள்ள தான் இருக்கிற, ஏன் காட்டு கூட்டு வந்த?
ஐயா, எங்க குல பண்பு ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பெண்கள் வந்து காவல் காப்பது எங்களுடைய குல பண்பு.
என்ன பம்பு? அப்ப ஆம்பளை உழுது பயிரினா உழுது அவன் இங்கே வந்து நிக்கிற உழுது பழக்கம் இருக்கா அவனுக்கு?
உழுதுட்டு தான் வந்திருக்கேன். அதெல்லாம் உழுதுருக்கேன். எத்தனை வயக்காட்டில் உழுதுருக்கேன்.
நம்ப முடியாது புள்ள பயிர். சரி இருக்கட்டும். அந்த பொம்பளை பிள்ளையில கூட்டிட்டு
பொம்பளை பிள்ளைல கூட்டவா
கூட்டிட்டு வாயா.
அப்போ வந்து ஒரு 250 ரூபா செலவாகும்.
இவ்வளவு சீப்பா சொல்ற நீ, அவ்வளவு சீப்பாவா கிடைக்குது?
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான். 230 ரூபாய்க்கு இருக்கு.
என்ன சரக்கா?
இல்லை இல்லை, வேணும்டா கூட்டி வர்றதுக்கு.
சரி, முதல்ல எந்த பிள்ளைய வர சொல்ற?
முதல்ல வந்து ஏன் ஆளுங்க, அடுத்து என் தங்கச்சி.
அடுத்தவங்க யாரு? தங்கச்சின்றா?
தங்கச்சின்டா நாங்கள் வந்து தூக்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம், தத்தெடுத்து வளர்க்கோம்.
இன்னுமா தூக்கி வளர்க்குறீங்க?
இன்னும் தூக்கி வளர்க்கல.
சரி,
அண்ணன் தம்பி 7 பேர், அப்பாவோட மொத்தம் 8 பேர் இருக்கோம்.
உயிரோட இருக்கீங்களா? இருக்கீங்க.
எல்லாரும் வேட்டைக்கு போய்க்கிட்டு இருந்தோம்.
சரி,
போகும்போது பார்த்தீங்கன்னா சரியான பல்ல ஒன்று ஒரு 250 கிலோ.
அதுல விழுந்து குப்புரா அடிச்சிட்டீங்களா?
அந்த பள்ளத்தை கிராஸா பண்ணி லேசாக விலகி போனோம்ல.
கிராஸ் பண்றீங்க.
ஆமா, விலகி போகையில பார்த்தீங்கன்னா பள்ளத்துக்குள்ள ஒரு கரேர்னு பீர் பீர்னு சத்தம் கடிச்சு,
சரி, பீரு அப்புறம் கோட்ரு அப்புறம் ஆப்பு வீர் வீர் டேய் குகா குகா குகான்னு சத்தம் கட்டுருக்கு.
வீர் வீர்னு சத்தம் கடிச்சு. சத்தம் கேட்கவே மொதல் கேட்டது வீர் வீர்னு கேட்டுச்சு.
வீர் வீருண்டு மொதல் அப்போ ஆரம்பத்தில் பீர் தான் குடிப்பேன், நான் பீர் தான் குடிக்கிறேன்.
ஆமா, ஆஹா,
அப்புறம் தான் பீர் அப்புறம் கோட்டா மாறிடுது. அப்போ பீர் பீர்னு கத்திருக்கு.
வீர் வீர்னு அழுத சத்தம் கேட்டுச்சு.
அதுமா பீர் பீர்னு அழுகுது.
ஆமா, அழுத சத்தம் கேட்கவும் படக்குன்னு எங்க அப்பா சொன்னார், ஏலே அந்த பள்ளத்துக்குள்ள ஏதோ மொசை குட்டி கிடக்கிறது மாதிரி இருக்கு, இந்தடா அந்த தரங்க எடுத்துட்டு போய் குத்தி தூக்கிட்டு வாடான்னு சொன்னாரு.
ம் ஆ குத்திட்டியா?
பக்கத்துல போனே இல்ல, குத்தல, அது மொசை குட்டி இல்ல, மச குட்டி பொம்பளை புள்ள. அப்புறம் தூக்கிட்டு வந்துட்டான். தூக்கிட்டு வந்து இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்க அதுக்கு நல்ல அரிசியா போட்டு நாங்க ரேஷ அரிசியை தின்று வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
நாரதர எப்படி வச வாகனம் வைக்காம பார்த்தீங்களா?
அப்ப என்ன போட்டு வளர்க்குறீங்க அந்த பிள்ளைக்கு?
எல்லாமே போட்டு வளர்க்குறோம்.
எல்லாம் போட்டு வளர்க்குறீங்க.
ஆமா ஆமா, புல்லு இல்லை,
புல்லு புண்ணாக்கு. அப்புறம்
எங்க நாங்க பயிரிடுறதுல நாங்க போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்.
என்ன பயிரிடுறீங்க?
எல்லாமே திணைகள் பயிரிட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி, அப்ப வள்ளிட்டு பேசிக்கிறேன்னு.
ஆ.
சரி, யாரை வர சொல்றீங்க?